அம்மால இதுதான்டா மேட்ச்சு அப்படின்ற மாதிரி தான் நேற்று நைட்டு வந்து சரியான சம்பவங்கள் நடந்தது. பார்க்குறதுக்கே வந்து பயங்கரமாக இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திவ்யா பார்வதியை வச்சு கிழிச்சு தொங்க விட்டதும், அதேமாதிரி கம்ருத்தினை வச்சு கிழிச்சு தொங்க விட்டதும் பார்க்கும்போது ஐயையோ நெஞ்சமெல்லாம் வந்து குளு குளுன்னு இருந்தது. அந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை நைட்டு வந்து பார்த்தாங்க. நமக்கு வந்து அப்படி எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஃபேமிலியோடு தான் வந்து உட்காந்து பார்க்குறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அப்படி வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து வண்ட வண்டியே திட்டுறாங்க, பார்வதி வண்ட வண்டியே கேள்வி கேட்குறாங்க, இதெல்லாம் பொம்பளையான்னு கேட்குறாங்க, கமருத்தீன் அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாயும் இந்த நாயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கேமுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை காலால் எட்டி உதச்சி வெளியில் தன்னதை தான் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக இருந்தது, ரொம்ப கேவலமாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நிறைய பேரை வந்து பாராட்டணும். அதில் முக்கியமாக வந்து யாரை நான் பாராட்டுவேன் அப்படின்னா சபரியை வந்து பாராட்டும். அதே வந்து முக்கியமாக வந்து நான் திவ்யாவையும் விக்ரமையும் அதேமாதிரி வினோத் எல்லாத்தையுமே வந்து பாராட்டும். சரியான சம்பவங்கள், முரட்டு சம்பவங்களை வந்து நைட்டு வந்து பண்ணாங்க. அதுலேயும் திவ்யா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து இவங்க வந்து காலால் வந்து எட்டி உதச்சி தள்ளும் போது அந்த இடத்துல தன்னோட கையால் வந்து ஹோல்டு பண்ணி வந்து பிடிச்சாங்க. யாரை? சாண்ட்ரா வந்து ஹோல்டு பண்ணி பிடிச்சாங்க. அதே மாரி புஷ் பண்ணும்போது ச திவ்யாவோட கை வந்து வளைஞ்சிக்கிச்சு, கத்துறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த நாய்ங்க இந்த பீடைங்க பார்த்தீங்கன்னா வந்து விடாமல் இது என் கேம், நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி உதச்சி பார்த்தீங்கன்னா அவளை வந்து வெளியில் தந்ததுன்னா நீங்கள் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பாவம். அது ஏடா இப்படி பண்ணுறீங்க? சாண்ட்ரா வந்து மற்ற இடங்கள் மற்ற மேட்சுகள் அப்படின்னு பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்தாங்க. ஆனால் இந்த இடம் இந்த களம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய அந்த பிஹேவியர் அப்படின்றது வேறு மாதிரி இருந்தது. அவங்க பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிவனேன்னு டோர் ஓரத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வேணுமெனே வந்து வார்த்தைகளை வந்து வாங் வாங்குறாங்க, வேணுமெனே வந்து நோண்டுறாங்க. சும்மா தான் பிக் பாஸ் வந்து எதாச்சியாக சாண்ட்ரா வந்து வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க, அதாவது ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க, ஏதோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே வந்து அவங்க இடம் வந்தால் வந்து இறங்கிக்கிற மாதிரியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து பேசினார். அந்த இடத்துல இவங்க வேணும்னே வந்து வாயை போடுங்கிறது கமருதீன் தான் வந்து வாயை கிளறான். என்னன்னு கிளறான் அப்படின்னா இந்த மாதிரி ஆமாம் அவங்க உட்காந்துட்டே கூட ஏதாவது யோசிச்சு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே கொளுத்தி விட்றான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி அவங்களுக்கு அதுதானே வேலை அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே வந்து பிக் பாஸில் இருக்கிற எல்லா சீசனையும் பார்த்துட்டு வந்து பயங்கரமாக வந்து கண்டென்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து ட்ரிகர் பண்ணுறான். அவங்க வீட்டில் சொல்லிட்டு போச்சு, அவங்க அக்கா வந்து சொல்லிட்டு போச்சு, அவங்க அக்கா யாரோ அமித்துடைய ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாங்க, சேச்சி வந்து எல்லா பிக் பாஸையும் பார்த்துட்டு கரைசி குடிச்சிட்டு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போனாங்க. அதை வந்து இவனுக்கு ஏதோ அந்த விஷயம் வந்து இவனோட காதுக்கு வந்திருக்கும் போல். ஸோ அதை வச்சுட்டு தான் எல்லா பிக் பாஸையும் பார்த்துட்டு வந்து எல்லாம் வந்து பண்ணுற அப்படின்ற மாதிரி இவன் வந்து நைட்டு வந்து பேசுகிறான். அதில் ஒரு கட்டத்தில் வந்து டென்ஷன் ஆகி அவங்க ஒரு பக்கம் ட்ரிகர் ஆகி இவங்களும் ஒரு ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுனாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரான்ற வார்த்தையை எடுத்துகிட்டு ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னு சொல்லும் போதே பயங்கரமாக வந்து ட்ரிகர் ஆகிட்டாங்க. நீ எப்படி நீ ஸ்கேம்ட்ரான்னு சொல்லலாம், அப்போ நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு காமருத்தீன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது கமாருத்தீனை வந்து காமருத்தீன், நீ வந்து காமமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. நான் என்னடி காமமாக இருக்கேன், நான் என்னடி பண்ணி நீ பார்த்துட்டு டேய் நீ பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துன்னு தான்டா இருக்கேன், எங்கடி எடுத்துக்காட்டி எடுத்துக்காட்டின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சையாக பார்த்தீங்கன்னா அவன் வயசு என்ன, அந்த அம்மாவுடைய வயசு என்ன பேசலாம். ஆனால் வந்து ரொம்ப இறங்கி போய் காமன் நீ என்ன எப்படி குழந்த பெற்ற, உன் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணான் தெரியுமா, உன் ஹஸ்பண்ட் வந்து வெளியிலே வந்து எத்தனை பொண்ணுங்களை மூணு பொண்ணுங்களை லவ் பண்ணி தான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணா தெரியுமா, நீ எப்படி வந்து காமம் பண்ணாமையா குழந்த பொறுத்த குழந்தை பெத்த அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக இவன் மனுஷ பிறவிதானா, யார் இவன் மானங்கட்ட தாய்வழி அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. நாளைக்கெல்லாம் வந்து வெளியில் போயிட்டு இவனுக்கு ஏதாவது ஒரு அலைன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா எவன் வந்து இவனுக்கு வந்து பொண்ணு கொடுக்க போகிறான்? இந்த மாதிரி கா பார்வதி மாதிரி ஏதாவது நாயில பிடிச்சி ரோட்டில் வந்து இழுத்துன்னு தெரிய வேண்டியது. அந்த மாதிரி தான் வந்து இவனோட வாழ்க்கை வந்து அமைய போகுதுன்னு தான் எனக்கு வந்து தோணுது. ரொம்ப கேவலம் பா. இவர் கம்ருதீன் மேலாம் நல்லதொரு மரியாதை இருந்தது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆள் பேசுகிறதும் அதே மாதிரி ஒரு சில இடங்களில் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்லாப் கொடுக்குறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல சத்தியமாக சொல்கிறேன், நீலாம் மனுஷனே கிடையாதுடா. சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிற. அதுவும் அது மிக மிக முக்கியமான ஒரு டாஸ்க்கு. ஸோ அந்த டாஸ்க்கில் வந்து எது பேசினாலும் வந்து எல்லாருக்கும் போய் சேரும். எல்லாருமே வந்து அந்த டாஸ்க் வந்து உன்னிப்பாக வந்து பார்த்துருக்கு. நீ வேறு ஏதாவது ஒரு விஷயம் அட்லீஸ்ட் வந்து பேசியிருக்கலாம், செஞ்சுருக்கலாம். அந்த வார்த்தைகளை ரொம்ப வார்த்தைகளை வந்து விட்டான், ரொம்ப கேவலமாக இருந்தான். அந்த வார்த்தைகள் விட்டது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதி கதவை திறந்து தள்ளுனதெல்லாம் வந்து உச்சத்தோட உச்சமாக இருந்தது. திவ்யா வந்து கண்டிப்பாக வந்து பாராட்டணும். வச்சு செஞ்சாங்க, கிழிச்சு தொங்க விட்டாங்க. டேய் நீ அவ கூட வந்து உட்காந்து பேசுகிற அந்த ஓனா கிழவி, அந்த ஊன கிழவி, ஊன கிழவி, அந்த ஊன கிழவி உன்னை பற்றி வெளியில் என்னென்ன பேசி வச்சிங்களா தெரியுமா? வெளியில் போயிட்டு நீ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அந்த ஊன கிழவி உன்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் போய் என்னென்ன சொல்லி வச்சிங்களான்னு தெரியும். நீ அவளை நல்லவன் நம்பி நிற்கிற, அவளே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளினாலும் தள்ளுவா அப்படின்னு சொல்லிட்டு சபரின்னு சொன்னார். அதே வார்த்தையை பார்த்தீங்கன்னா திவ்யாவுன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பார்வதி மேலே எக்கச்சக்க எரிச்சல்ன்றது எனக்கே வந்து இருந்துச்சு. ஏன்னா மயிறு பொல்லையாப்பா, என் மயிறு பொம்பளையாப்பா அப்படின்னு சொல்கிறது எனக்கே வந்து கேட்க தோணுது. ஆனால் திவ்யா வந்து வச்சு வாங்கினதெல்லாம் வாடி கிழிச்சு போட வேண்டிய, உன்னை அடிச்சுட்டு நான் ரெட் கார்டு வாங்கினா கூட பரவாயில்ல விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லலாம் வந்து மிரட்டினதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் மா மாஸ் காட்டிட்டுமா அப்படின்னு சொல்லி தான் எனக்கே வந்து சொல்ல தோணுது. என்னை கேட்டேன் அப்படின்னா ரெண்டு அடி விட்டுங்கணும், கன்னத்து மேலே வந்து இழுத்துங்கணும், ஆளு அளவு ரெண்டு ரெண்டு இழுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த ரெண்டு நாய்களுக்கு வந்து புத்தி வந்துங்க. கேவலம் அசிங்கமாக வந்து பண்ணின்னு தெரியுங்க. அங்கே நாங்கள் ஆமாம் நாங்கள் காமம் தான் பண்ணின்னு தெரியிறோம், நீங்கள் என்ன காமம் பண்ணாமல் குழந்தை பெற்றீங்க, நீங்கள் எப்படி வந்து குழந்தை பெற்றீங்க, மூணு குழந்தை பெற்றீங்களா, ரெண்டு குழந்தை பெற்றீங்களா, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணி பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கம், ரொம்ப கீழ்த்தரம். வார்த்தை அப்படின்றது ஒரு அளவு இருக்குது, பேசுகிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. வரைமுறையை மீறி எச்ச கேவலம் நாய் கூட வந்து சீண்டாது, நாயை விட மோசம் அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. நாய் கூட வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. நாய்கள்ன்ற வார்த்தையை சொல்லி நாய் இனத்தை வந்து நான் கே எது கேவலப்படுத்தணும் இந்த ரெண்டு நாய்கள் கூட, இந்த ரெண்டு கருமாந்திரத்தை கூட எதுக்கு வந்து கம்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து இரிட்டேட்டிங் வந்து ஆகுது. கண்டிப்பாக கம்ருத்தீனுக்கு வந்து இந்த வீக்கு ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனாகவே இருந்தாலுமே, அவனுக்கு ஓட்டு எவ்வளோ இருந்தாலும் சரி, ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனாகவே இருந்தால் கூட சரி, அவனை வந்து தயவு செஞ்சு எவிக்ஷன் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிருங்க. அவனை எல்லாம் ஏற்கனவே வந்து வெளியில் அனுப்ப வேண்டியது. அவனை வந்து உள்ளே வச்சிருந்து உள்ளே வச்சிருந்து எதுக்கு அவனுக்கு நல்ல பேர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு கேவலமான கெட்ட பேர் வாங்கி தந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய சண்டைகள் வரும்போது அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருந்தீங்கன்னா அவன் பொச்சை முடின்னு சும்மா இருந்திருப்பான். இந்த டீமும் பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து இந்த ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்த்துருக்காங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை போகுது, எவ்வளோ ரொம்ப சீரியஸாக ஆகுது அப்படின்றப்ப அந்த இடத்துல வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதிலே பார்வதின்னு சொல்கிறாங்க, அதான் இவ்வளோ பெரிய டாக்டர் இருக்காங்க, இவ்வளோ பெரிய டீம் இருக்குது, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, அதெல்லாம் வந்து ஆக்ஷன் அப்படின்ற. எது ஆக்ஷன்? கீழே விழுந்து அந்த இடத்துல வந்து துடிக்கிறாங்கன்றது அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அதை வந்து அதை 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 அதுக்காக வந்து இறங்கலைனா நீ வந்து மனுஷ பிறவியே வந்து கிடையாது சத்தியமாக. அவங்க வந்து நடிக்கிறாங்களோ அது உண்மையோ பொய்யோ அது அடுத்த விஷயம். ஆனால் பார்க்குற எல்லாருக்கும் வந்து என்ன தோணுது, ஒரு வேளை உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுவேன், ஒரு வேளை என்ன சொல்கிறது எனக்கு வந்து தெரியல. ரொம்ப கேவலமாக இருந்ததுங்க சத்தியமாக. எனக்கு பார்வதிக்கும் சப்போர்ட்டுக்கும், அதாவது பார்வதிக்கும் கமருதிக்கும் நான் இன்னும் பல இடங்களில் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அதை நினச்சி நானே வந்து தலைகுனி எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எனக்கு இந்த வீடியோ போடுறதுக்கே அது பார்க்க பார்க்க வந்து மூஞ்சி மேலே ஓங்கி ஒரு அடி விழாமல் செருப்புலேயே ரெண்டு வாங்கு வாங்கலாமான்னு தான் தோணுச்சு. அதுலேயும் நல்லாவே வந்து கேட்டால் திவ்யாலாம் வந்து நல்லாவே கேட்டால் செருப்பாலே அடி பண்ணி செருப்பு பிய்ய பிய்ய அடிச்சிட வேண்டி உன்னை அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்கினா கூட பரவாயில்ல அடி கிழிச்சு தொங்க விட்டுருண்டின்னுலாம் சொல்லிட்டு வேறு லெவலில் வந்து வெறித்தனமான பேச்சுக்கள். அதுவும் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் எக்கச்சக்க பேட் வேர்ட்ஸ் பேசுகிறாங்க. லைவாக பார்க்கும்போது எனக்கு வந்து செம்ம கோவம் வந்தது. இந்த ரெண்டு பிசாசுங்களையும் தயவு செஞ்சு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிச்சிருங்க. இதுங்கெல்லாம் வந்து டைட்டில் அடித்து ஒரு மயிரும் புடங்க போகிறதில்ல. இதுங்க வந்து எடுத்துன்னு போனாலும் அந்த காசு அதுங்களுக்கெல்லாம் வந்து உருப்படவே உருப்படாது, நாசமாக தான் போகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்லுது. என்னத்துக்கு நான் இவ்வளோ வன்மமாக வந்து பேசுகிறேன் அப்படின்னா என்னால் முடியல. அந்த மாதிரி வந்து இவங்க பேசின பேச்சுக்கள் வந்து இருந்தது ரொம்ப ஒர்ஸ்ட்டான பேச்சுக்களாக இருந்தது. அதனால தான் இந்த அளவுக்கு ஆதங்கத்தோடு வந்து பேசுகிறேன். இதை நினச்சே வேண்டாம். நன்றி.